அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது சவாலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க. அப்படியே சவலா கட்டு ஆ அதெல்லாம் பண்ணக்கூடாது. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சப்ஜெக்ட் ஒரு ஆள் இறங்கிக்கலாம், சப்ஜெக்ட் ஒரு ஆள் இறங்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக திண்டுக்கல் எம் ஆர் மோகன்ராம் சார்பாக புலவர் சரவண அன்பு தமிழர் சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு டி கொடிக்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆர் அழகு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது சவாலை காலை.
அந்த காலையினை எப்படியும் கட்டி தீர்வோம் ஏறுகிறோம் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் தண்டலை முனியாண்டி கோவில் வீரர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனாய் ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு டி கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்
ஆர் அழகுலட்சுமி
ராமகிருஷ்ணன் அவரது சவாலை காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தண்டலை முனியாண்டி கோவில் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வடமாடு பயிற்சி களம் நாகினிப்பட்டி ஓட்டியவரது பி எஸ் ஆர்மி மேகா காலை.
அந்த காலையில் மதுரை மாவட்டம் வாழ்விட மருதர் மத்தாளம் என்ற வீரர்கள் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிற சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரகோசை
வீரர்களின் நோக்க மறந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை வெற்றி வெற்றியும் நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தி
வீரர்களுக்கு
பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் கருவூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எழுச்சி தமிழர் முனைவர் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அரசு அங்கீகார வெற்றி விழாவை கொண்டாடும் விதமாக கருவூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக சிறப்பான முறையிலே சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட ஐம்பத்தி ஆறு டி கொடிமங்கலம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஆர் அழகு லட்சிய ராமகிருஷ்ணன் அவரது சேவலை காலை. அந்த காலையை அப்படியே இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. Maadu விரட்டி வந்து விடுவதற்கு இண்டிவிஜுவலா விளையாடுவதற்கு வித்தியாசம் கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது. விதிகளை நீங்க தான் கவர்மெண்ட் விளையாடணும். நீங்க விளையாடும் போது நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. இண்டிவிஜுவலா ஒரு ஆள் உட்காரவே கூடாது. அதை கவனத்தில் எடுத்து விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே வந்துள்ள காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நஞ்சு விரட்டார் நெஞ்சுக்கு மனம் அணைக்கின்றது.
சிறுத்தைகள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சீர் சீர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிறப்பான ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு டி கொடிமங்கலம்
ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஆர் அழகு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது சேவலை காளை.
அந்த காலை அடக்கிய வீரோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் தண்டலை முனியாண்டி கோவில் வீரர்கள் கடுமையாக போராடி
அவரோட கூட இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி விழா நடக்கும் பாருங்க. விழா கமிட்டி பாருங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஐம்பத்தி ஆறு டி கொடிமங்கல ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஆர் அழகு லட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது சவாலை காலை.
அந்த காலை அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த பாண்டிய மன்னனின் கோட்டையை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் தண்டலை முனியாண்டி கோவில் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு இரு கொம்புகளா கால் வாரி அழைக்கின்ற ஒற்றை நாயகர் நிமிடா.
பதினெட்டு கைகளா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு கொடிமங்கலம் ஊராட்சி மன்ற துணை தலைவர் அழகுலட்சுமி ராமகிருஷ்ணன் அவரது சவாலை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி அப்போ அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க. அப்படியே சலமா கட்டு ஆ அதெல்லாம் பண்ணக்கூடாது. சிறப்பாக விளையாடிய தண்டலை முனியாண்டி கோவில் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அப்ப வாங்க அடுத்த சுற்று வடமாடு பயிற்சிக்களம் நாவின்பட்டி வேட்டி அவரது பி ஏ சாமி வேதாகம்.
திண்டுக்கல் என் ஆர் மோகன்கான் சார்பாக சரவண அன்பு தமிழ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை
பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்,
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டியோட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல்மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணித நாயகனா,
ஒரு காலையா, கட்டுட வேலையா, ஐயன் கொடுத்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வென்ற வீரமா, அது எல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் பார் ஒன் மினிட். கடைசி ஒரு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாட்டிலே உரிமை யாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு குடும்பங்களா.